குருவின் உச்சகட்ட சகாப்தத்துல மீண்டும் ஒரு சுவடுகள்ல இயேசுநாதருடைய மறுபக்கத்தை நாம ஆய்வு பண்ணும் பொழுது அவருடைய ஆசன பயிற்சி எங்க கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்கு அவரையே தூக்கிலிட்ட இடம் ஒண்ணு இன்னும் வெற்றிடமா தாங்க இருக்கு. யாரெல்லாம் அந்த இடத்த போய் கணிக்கிறாங்களோ அந்த கணிப்புக்கு அப்பாற்பட்ட செயலை அவர் செஞ்சதால அங்கு யாருக்குமே அதனுடைய மதிப்புரையும் தெரியல, அதனுடைய மகுடம் எப்பேற்பட்ட நிலையில இருக்குங்கிறதையும் தெரியலீங்க. குருவின் சகாப்தம் எங்க உருவாச்சோ அங்கிருந்து சுமார் 3000 மைல் தொலைவுல ஒரு மிகப்பெரிய பலிபீடமே ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு ஏன் பலிபீடம் சொல்றேன்னு கேட்டுக்கங்க. அங்கதாங்க ஒரு ஊற்றெடுக்கும் கிணறு ஒண்ணு இருக்குங்க. அந்த கிணற்றை இதுவரை யாருமே கணிச்சது இல்லைங்க. கணிச்சவங்களோ அந்த கிணற்றுக்கு அடியில் இருக்கிற ஒரு துவார தொலை ஒன்று இருக்குங்க. அது ஏன் எதற்குங்கிறதுல மறைமுகமாக மறைச்சி இந்த உலகத்தின் இரட்சகர் பிறந்த தினம் இந்த நாளா இருந்தால் இந்த நாளிலிருந்து சரியாக 3000 வருடம் கழித்து மீண்டும் இந்த உலக சகாப்தத்தை ஏற்படுத்துபவர்கள்லாம் இந்த உலகத்தையே ரட்சிக்கட்டும். அவர்களால் மட்டும்தான் இந்த நாத ஒளி, இந்த இயேசு நாதர் என்றவருடைய பெயரை புகழையும் உண்மையான சத்திய சுரூபத்திலிருந்து உரைக்கட்டும்னு அப்பேற்பட்ட கிணறு தனக்குள்ள இருந்தே மறைச்சுக்கிட்டுச்சாங்க. இப்போ நாங்க இயேசுநாதருடைய மறுபெயர்ச்சிக்குள்ள செல்றோங்க. இந்த உலகத்தையே இன்றைய நாள்ல அவர் ரட்சிப்பவராய் இருந்தால் அவரை வழிபடுபவர்கள் அனைவரும் எதனை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. உண்மையான ஞானம் அவர்களுக்கு அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்தா அவர்கள் ஒவ்வொருவருமே இயேசு நாதராய் மாறி இருக்கணும், இல்ல இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளா உருவாயிருக்கணுங்க. ஞானம் என்பது அவர்களுக்கு ஏட்டு சுரக்காய கிடைக்கின்றதுங்க. ஏன் அந்த வார்த்தையை நாங்க சொல்றோங்க? ஒவ்வொருத்தருமே மறுபடியும் அதே புத்தக சுவடுகள்ல இருந்து தான் புது ஒரு துறவரத்தை ஏற்படுத்த ஆசைப்படுறாங்க. துறவரம் ஏற்றுக்கிறாங்க, அதற்கான பெயரையும் சூட்டிக்கிறாங்கங்க. ஞானம் மட்டும் அவங்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறதுக்கான விதிமுறையை இன்று வரை அவர்கள் கடைபிடிக்காத ஒரே ஒரு தன்மைக்குள் தன்னையும் மாய்த்து இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் அதே தவறான போதனையை தான் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. நிஜ சுரூபத்தை கொடுத்த இயேசுநாதருக்கு 11 சீடர்கள் உருவாக்கப்பட்டதாங்க. அதுல ஒரு சீடர் மட்டும் தன்னுடைய ஞான பயிற்சிக்காக 3 உலகத்தையும் ஆளும் சக்தியும் கொடுத்து பார்த்தாராங்க. கொடுத்த ஆளுமை திறன்ல ஒரு விஷயம் மட்டும்தாங்க நிஜம். அவர் ஏன் இந்த உலகிற்கு எதனை உரைக்க வந்தாரோ அவை அனைத்தும் இந்த உலகிற்கு பயன்படும் போது நான் உங்களுள் இருந்து இயேசுவாய் நாதராய் உங்களுக்குள் மணிமுகடாய் தெரிவேன்னு சொல்லி அந்த மணிமுகடையை சுட்டி காட்டினாராங்க. இப்போ மீண்டும் இயேசுநாதருக்கு இந்த உலகத்துல எத்தனை ஆண்டு காலம் மறுபிறவி வேணும்னு கேட்டாங்களாங்க. ஒவ்வொரு தினத்திலும் ஒவ்வொரு நாட்காட்டிலும் ஒவ்வொரு கிழமைகளிலும் நான் உன்னிடமிருந்து வெளிப்பட நீ என்னை உணர்ந்தால் போதும்னு எல்லோருமே வாசகத்தின் வாயிலாகவும் புத்தகத்தின் வாயிலாகவும் ஜபிக்கின்ற ஒரே ஒரு வார்த்தையின் வாயிலாகவும் தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பல முகடுகள்ல அதுவும் இல்லை எதுவும் இல்லை நான் என்பதும் இல்லைங்கிறத குருவின் வாயிலாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. உச்சகட்ட நாதத்தை அவர் பல இடத்துல சொல்லும் பொழுதெல்லாம் அவருடைய நாத ஒளி இங்க எல்லா இடத்துலையும் கேட்கறதுக்கான காரணம் அவர் பரப்பின ஒரே ஒரு உரை. அந்த இடம் என்னதுங்க?
ஒன்னே ஒண்ணுதான் நாங்க சொல்லிட்டோங்க. அந்த உரை எதுங்கிறத இன்று வரை யாருமே கண்டுபிடிக்கவே இல்லைங்க. ஏன் நீங்க குறிப்பிட்ட பைபிள்ல கூட அந்த வாசகங்கள் இடம்பெறவே இல்லைங்க. அவர் உரைத்த இடத்திலிருந்து நீங்கள் தேடும் ஒவ்வொன்றுமே அவருடைய ஞான போதனையா இருந்தா அந்த போதனைகள் எந்த ஒரு புத்தகத்திலையும் எழுதப்படவே இல்லைங்க. அடுத்து வர சந்ததிக்கும் அது பயன்பட வேண்டும் என்றால் அதுவும் தன்னை உணர வேண்டும். தன்னை உணர்ந்தவர்களால் மட்டுமே நான் போதித்தது எது என்பதை இந்த உலகத்திற்கு அவர்களால் சென்று அடைந்து அதனை உருவெடுக்க முடியும்னு அவர் எந்த ஒரு உரை சுவடுகள்லையும் இதை குறிப்பிடவே இல்லைங்க. மூன்றாவது சுவடுல அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிடுவாருங்க. அடிக்கடி சொல்ற வார்த்தை, உங்களில் நான் ஆமேன் என்று ஆசனத்தில் இருக்கின்றேன் என்றால் உங்களுக்குள் நான் என்ற கொள்கையில் என்னை உணரும் பட்சத்தில் உங்களுக்குள் நான் உடலோடும் உயிரோடும் ஆகமத்தோடும் எப்பொழுது நான் பிறப்பெடுத்து உங்களுக்குள் உணர்த்துகின்றேனோ அதுவே நான் என்று உச்சத்தில் விளக்கம் கொடுக்கவும் ஆசைப்பட்டாராங்க. ஆனா இன்னைக்கு அவரே பிறந்து நான் தான் இயேசுநாதர் என்று வார்த்தையை சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் தயார் நிலையில இல்லைன்னா இன்றைய நாள் இயேசு கிறிஸ்துவின் மிக முக்கியமான கிறிஸ்துமஸ் என்று சொல்றோன்னா அவர்களுக்கான மறுபகுப்பாய்வுல புத்தகம் தான் அவர்களுக்கான இயேசுநாதரா இருக்குங்க. உயிரோட்டம் மிகுந்தவர் ஒருவர் உடலெடுத்து வந்து நானே உங்களுக்கான மறு பராக்கிரமசாலி, உங்கள் அனைவருக்குள்ளும் இருந்து ஞான ஒளியை ஏற்றி அகமை தீயை உங்களுக்குள் ஊட்ட வந்தேன் என்று சொன்னார்னா கூட அவர்கள் ஏற்கும் தன்மையிலிருந்து வெளிப்படாது இந்த உலக நியதிகளின் மாபெரும் சித்த நிலையிலேயே மறைந்தும் போய்கின்றிருக்காங்க. இதுவும் எங்களுடைய உச்சக்கட்ட சுவடுகளிலிருந்து மறுபகுப்பாய்க்குள்ள செல்லும் பொழுதெல்லாம் எங்கள் குருநாதரே இந்த உச்சக்கட்ட நாதராய் இருந்தால் அவருக்கே இவர் நாதமாய் இருந்து ஒவ்வொரு இடத்திலும் உச்சநாதமாய் உச்ச ஒளியாய் எங்கள் ஞான பீடமாய் இருக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் ஆதிநாதர் யாரோ அவரே அந்த எங்கள் இயேசுநாதருக்கான குருவாய் இருக்கட்டும். வழிபட்ட ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் வழிபாட்டு முறையை ஏற்காதீர்கள். ஞானம் என்பது உங்களுக்குள் ஏற்படும் அனுபவத்தின் அடிப்படை தத்துவம். அது உங்களால் உணர்ந்தால் மட்டுமே ஒற்றுக்கொள்ளுங்கள். எதையும் உங்களிலிருந்து படிப்பினையாய் படிக்காதீர்கள் என்று சொல்லும் ஒவ்வொரு தத்துவத்திலையும் நீண்ட காலமாக 2060 வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு பிறப்பெடுத்து அந்த பிறப்பின் ரகசியத்தை தானே உரைக்கும் தகுதியும் உருவாக்கி கொடுப்பவருக்கு எப்பேற்பட்ட நிலை வேண்டுமோ அந்நிலையில் ஒருவர் நிதியமானாய் இருக்கலாம், ஆதி சொரூபமாய் இருக்கலாம், ஆதி ஞான நாதராய் கூட இருக்கலாம். ஆனால் அவரே எங்கள் நாளில் பிறந்திருந்தால் அவருக்கும் எங்களுடைய சாராம்சம் என்றும் வழிபாடு முறையில் இல்லாது வழி தலங்களை உருவாக்கும் நாத ஒளியாய் இருக்கட்டும். இந்த நாளில், இன்றைய நாளில் கிறிஸ்துமஸ் என்ற நாள் கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் இதுவும் ஒரு பகுப்பாய்வாக அமையட்டுங்க. உச்சகட்ட நாதருக்காக உயரிய ஒளி எதுவோ அந்த ஒளியில் நாங்கள் பிறப்பெடுத்து இன்றைய நாள் வரை ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு காமமும் யாருக்காக கணிக்கப்பட்டதோ அது என்றெல்லாம் ஒவ்வொருவரும் தனக்குள் உணர வேண்டிய மாபெரும் சக்தியாய் மறைக்கப்பட்டதோ அதை ஒவ்வொருவரும் மீண்டும் வெளிப்படுத்தவே வந்துள்ளோம் எங்கள் குருநாதருக்காக. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றீங்க.